தமிழ் வழி மருத்துவமாக இருக்கட்டும், இந்த உடல் கழிவுகளை சேமிக்கிறத ரொம்ப வன்மையாக கண்டிக்குது. அதை அது அதில் தவிர்த்து கொள்ளணும். உடல் கழிவுகளை டெய்லி அதிகாலை வெளியாக்கிடணும். மூன்றாவது, பிரஷ் பண்ணி பற்களை ரொம்ப கிளீனா வச்சுக்கணும். பற்கள் தான் எல்லா நோய்களுடைய ஆரம்பம்னு சொல்லப்படுது. பல்லினுடைய அந்த கிருமிகள் தான் மனிதனுக்கு டயாபெட்டிஸ் வர்றது, ஹார்ட் அட்டாக் வர்றது, கிட்னி ஃபெயிலியர் எல்லாமே வந்து பற்கள் தான் காரணம்னு சொல்லப்படுது. சமூகத்தை, குறிப்பாக நம்முடைய குழந்தைகள் மீது டெய்லி குறைஞ்சது நாலு தடவையாவது பிரஷ் பண்ண சொல்லுங்க. நான் ஜப்பான் எஜுகேஷன் பாலிசி படிக்கும் போது நான் ஆச்சரியப்பட்ட விஷயம் என்னன்னா, அங்க வந்து ஒரு நாளைக்கு பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய குழந்தைகள் நாலு தடவை பிரஷ் பண்றாங்க. அந்த ஆய்வை நான் படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க ஏன் இவ்வளவு இன்வென்ஷன் பண்றாங்க, இவ்வளவு கண்டுபிடிப்பாளர்களாக ரொம்ப சுறுசுறுப்பான சைனீஸ் ஜப்பானீஸ் மக்கள் இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, அவங்க பிரஷிங் சென்ஸ் தான் அதிகமாக மிஸ்வாக் செய்யறது, பிரஷ் பண்றது. இஸ்லாம் மிஸ்வாக் செய்யறத கடமையாயிருமோன்னு ரசூல் பயந்தாங்க. அந்த அளவுக்கு மிஸ்வாக்குக்கு இஸ்லாம் முக்கியத்துவம் கொடுத்துச்சு. நம்முடைய இல்மியாவுடைய முதல் ஆய்வுமே, ஃபர்ஸ்ட் என்னுடைய ரிசர்ச் பேப்பருமே மிஸ்வாக் அஸ் ஏ மெடிசன் தியரி அப்படிங்கிற பேப்பர் தான். அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, பற்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. நாலாவது, உடற்பயிற்சி செய்யுங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சது எட்டு நிமிடங்களாவது உடற்பயிற்சி செய்யணும். பேசிக் உடற்பயிற்சிகளை கற்றுக்கொள்ளுங்க. தயவு செய்து பெண்கள் மீது அது கவனம் செலுத்துங்க. அதிகாலை எழுவதுல பெண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. அதனால எக்ஸசைஸ் வந்து உடற்பயிற்சி வந்து ஒரு அடிப்படையான விஷயம் அப்படிங்கிறத ரொம்ப ஆழமாக புரிய வைங்க. சும்மா உட்கார்ந்து உட்கார்ந்து எந்திரிக்கிறது, கை காலுகளை காதோட ஒட்டி தூக்குறது, இது மாதிரி சின்ன சின்ன உடற்பயிற்சிகளை டெய்லி செய்ய பயிர் முயற்சி செய்யுங்க. அஞ்சாவது, அவசியமாக நல்ல உணவுகளை சாப்பிடுங்க. யாயு அல்லதீன ஆமனு குலூமின் தையிபாத்தி மாரசக்கனாக்கும். இயற்கை உணவுகளை அல்லாஹ் சொல்றான். தையிபாத்தை கொண்ட நோக்கம் நேச்சுரல் ஃபுட்னு சொல்லப்படுது. இயற்கை உணவுகளை தயவு செய்து வாழ்க்கையில அதிகமா சாப்பிட முயற்சி செய்யுங்க. இரவு நேரங்கள்ல ஹெவியான ஃபுட்டை சாப்பிடாதீங்க. உணவுகளை நல்லா மென்று சாப்பிடுங்க. அதெல்லாம் இஸ்லாம் எப்படி சொல்லுதுன்னா, தண்ணியை சாப்பிடுங்க, உணவை குடிங்கன்னு சொல்லுது. உணவுகளை வாயில வச்சு நல்ல நல்ல மென்று முழுங்கணும், டபக்கு டபக்குன்னு முழுங்கக்கூடாது. இதெல்லாம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. இதெல்லாம் வந்து வயிறுகள் அதிக பெருசாகி இப்படி சாப்பிட்றதுனால தான், கண்டதை சாப்பிட்றதுனால தான் வயிறு பெருசாகி கேஸ் ட்ரபிள் உண்டாகி சீக்கிரமே வயது முதிர்ந்த மனநிலைக்கு தள்ளப்படுறோம். அப்படி தள்ளப்படும் போது பிசிக்கலி நம்ம பலகீனமாகும் போது மென்டல் ஸ்ட்ரென்த் குறையுது. அதனால சமூகத்துல நாங்கள் எல்லா நிலையிலும் பின்தங்கி போய்கிட்டே இருக்கிறோம். அது நல்ல உணவுகளை சாப்பிடுங்க, ஆரோக்கியமான உணவுகள் மீது கவனம் செலுத்துங்க. செயற்கை ஃபுட்டுகளை ரொம்ப எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தவிர்த்து கொள்ளுங்க. இறுதியாக ஆறாவது, இரவு பத்து மணிக்குள்ள தூங்கிருங்க. இரவு பத்து மணிக்குள்ள தூங்குறது ஒரு சமூகத்தினுடைய வெற்றியினுடைய அடையாளம்னு சொல்லப்படுது. அதனாலதான் இஷாவுக்கு பிறகு நாங்க பேசுறது, நல்ல பேச்சை பேசுறது இஸ்லாத்துல மக்ரூன்னு சொல்லப்படுது, அது கூடாதுன்னு சொல்லப்படுது. அப்ப நம்ம தேவையெல்லாம் பத்து மணிக்கு மேலதான் நம்ம பல சே பல விஷயங்கள் செய்யறோம். அதனால நம்முடைய குழந்தைகளுக்கு, நம்முடைய குடும்பங்களுக்கு, உறவுகளுக்கு இதை சொல்லிக் கொடுங்க. அவர் பாடி is அவர் அமானா. நம்முடைய உடல் நமது நம்முடைய அமானத்தை, அது அல்லாட்ட பதில் சொல்லணும். எல்லா நிலையிலையுமே ஒரு வலுவான சமூகம் உருவாகணும்னா பலமான ஆரோக்கியமான சமூகமாக நாங்க மாறணும். அதன் மீது கவனம் செலுத்துங்க. அதை உங்களுக்குள்ள பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த ஆறு விஷயங்களை வாழ்க்கையில பின்பற்றுங்க. இது பிசிக்கல் ஸ்ட்ரென்த்துக்கு. மென்டல் ஸ்ட்ரென்த்துக்கு அடிப்படையா நாலு விஷயங்களை நான் ஆல்ரெடி பின்பற்ற சொல்லியிருக்கிறேன். ஒன்று, தொழுகையின் மீது கவனம் செலுத்துங்க. ரெண்டாவது, அதிகமாக குர்ஆன் ஷரீஃப் ஓதுங்க. காலை மாலை திக்ருகள் செய்யுங்க. அஞ்சாவது, மிகமா அல்லாஹ்ட்ட அதிகமாக கேட்கக்கூடிய துவா செய்யக்கூடிய பக்குவத்தை ஏற்படுத்துங்க. மென்டலி அண்ட் பிசிக்கலி இதில் நம்ம ஸ்ட்ராங் ஆகும்போது சோசியலி ஒரு ஸ்ட்ராங்கான சமூகமாக நம்மளால மாற முடியும். அல்லாஹ் நம்முடைய எண்ணங்களை, செயல்களை இலக்குகளோடு பயணிக்கக்கூடிய மக்களாக, திட்டங்களை தொடர்படியாக செயல்படுத்தக்கூடிய மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.